நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னும் காலையிலேருந்து பல்லு தேய்க்கல, பாத்ரூம் போகல, குளிக்கலை. அட நான் நாரி நாசமாக போனால் கூட பரவாயில்ல, ஆனால் அந்த வீடியோ போட்டே ஆகணுங்கிற கட்டாயத்துக்காக இப்போ உடனே போடுறேன் அந்த வீடியோவை. என்ன அப்படின்னா, காலையில் ஒரு ட்விட்டு ஒன்று பார்த்தேன். நம்ம தூத்துக்குடி எம்பி கனிமொழி அக்கா போட்ட ட்விட்டு. அதை பார்த்தோன்னே எனக்கு அப்படியே அந்த கந்தர்வக்கோட்டை சமஸ்தானமே ஆடி போயிடுச்சு. என்ன அப்படின்னா, நேற்று நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து திறந்து வச்சுட்டு போனாங்கல்ல எக்ஸ்டென்ஷன் ஏர்போர்ட் தூத்துக்குடி, அது இவங்களோட தொடர் முயற்சியால வந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு உருட்டி இருக்காங்க பாத்துக்கோங்க. ஐயோ அப்பா, அதை பார்த்து நான் அப்படியே ஆடி போயிட்டேன், அசந்து போயிட்டேன். வழக்கம் போல ஸ்டிக்கர் ஓட்டுற வேலை தான் இது. அதுக்காக தான் பதறி அடிச்சு இந்த வீடியோ போடுறேன். என்ன அப்படின்னா, 2021 மத்திய அரசோட விமான நிலையங்கள் விரிவாக்க திட்டத்திலேயே இந்த திட்டத்தை தூத்துக்குடி ஏர்போர்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பாஸ் ஆயிட்டு ஜிஓ. இவங்க என்ன ட்வீட் போட்டிருக்காங்க அப்படின்னா, 2024 இவங்க இந்த விமான நிலைய விரிவாக்கத்துக்கு கோரிக்கை வச்சாங்களாம். இது எப்படி இருக்கு அப்படின்னா, நாம ஒரு வீடு கட்ட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் யாரோ ஒருத்தன் திடீர்னு வந்து நின்றுட்டு கொத்தனார்கிட்ட வீடு கட்டுங்க வீடு கட்டுங்க வீடு கட்டுங்கன்னு சொல்லிட்டு வீட்டு வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த வீடை கட்ட சொன்னதே நான் தான் சொன்னா நமக்கு எவ்வளவு கடுப்பாகும். அந்த மாதிரி இருக்கு நம்ம கனிமொழி அக்கா போட்டிருக்க ட்வீட்டு. மக்களே நல்லா கேளுங்க, 2021 மத்திய அரசு இந்த திட்டத்தை ஆரம்பிச்சு வேலை கிட்டத்தட்ட 5 வருஷமா நடந்து நேற்று வந்து நம்ம பிரதமர் திறந்து வச்சிருக்காரு. இவங்க நோகாம ட்வீட்டு போட்டிருக்காங்க. இல்ல நான் கேட்கிறேன், 13 இல்ல 15 வருஷமா மத்திய அமைச்சரவையில இருந்தீங்களே கனிமொழி அக்கா, அப்பெல்லாம் உங்களுக்கு இந்த தூத்துக்குடி ஏர்போர்ட்டை பத்தி கண்ணு தெரியலையா? இல்ல தூத்துக்குடி ஏர்போர்ட்டுக்கு எக்ஸ்டென்ஷன் பத்தி தெரியாதா? இப்ப மோடி ஐயா வந்து திறந்து வச்சுட்டு போனதுக்கு அப்புறம் நீங்க நோகாம திமுகவின் தொடர் முயற்சி, திமுகவின் தொடர் கோரிக்கை அப்படின்னு அப்படி பட்டும் படாம அந்த வடிவேலு சொல்லுவார்ல ஒரு காமெடியில, அப்படி பொடிய மலை மாதிரி அப்படி ஸ்டிக்கரை போட்டு விட்டுறீங்க. இதுல நடந்த ஒரே நல்ல விஷயம், அந்த ஏர்போர்ட் எக்ஸ்டென்ஷனுக்கு லேண்டுக்கு tamilnadu கவர்மெண்ட் லேண்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஐ மீன் லேண்ட் ரெடி பண்ணி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. மற்றபடி இந்த திட்டத்துக்கும் திமுகவுக்கும் ஸ்டிக்கர் ஓட்டுற கனிமொழி அக்காவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. மக்களே, நான் இது வரைக்கும் எந்த வீடியோலையும் எந்த போஸ்ட்லையும் என் வாழ்க்கையிலே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொன்னதே இல்லை. முதல் தடவையா சொல்றேன், bjp, AIADMK, தவெக, நாம் தமிழர், பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக கட்சி, எந்த கட்சியா வேணா இருங்க, இந்த வீடியோ தயவு செஞ்சு நீங்க உங்களால எவ்வளவு பரப்ப முடியுமோ பரப்புங்க. ஏன்னா இந்த தூத்துக்குடி விமான நிலையம் தங்களால தான் நடந்ததுன்னு கனிமொழி அக்கா ஒட்டின ஸ்டிக்கரை நம்பி ஒரு 10 ஓட்டு கூட எக்ஸ்ட்ரா ஒட்டிடவே உளுந்துடவே கூடாது திமுகக்கு. தூத்துக்குடி தொகுதி திருச்செந்தூருக்கு எக்ஸ்ட்ரா 2 ட்ரெயினை 7 வருஷமா வாங்கி கொடுக்க முடியல. இவங்க தூத்துக்குடி ஏர்போர்ட்டை வர வச்சாங்களாம். முதல்ல திருச்செந்தூர் சாக்கடை பிரச்சனைக்கு உங்க மந்திரிட்ட சொல்லி, அவரை வச்சு அதிகாரிகள்கிட்ட சொல்லி, அப்புறம் கவுன்சிலரை சொல்லி சரி பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஸ்டிக்கர் ஓட்டலாம். எத்தனை வருஷம் ஸ்டிக்கர் ஓட்டிட்டே இருப்பீங்க? மக்களே திரும்பவும் சொல்றேன், இதை அதிகமா எவ்வளவு முடியுமோ அவ்வளோ ஷேர் பண்ணுங்க. ஒரு 10 ஓட்டு கூட தூத்துக்குடி தொகுதிக்குள்ள இதனால விமான நிலையத்தால இவங்க வந்து திமுக விழுந்துடவே கூடாது. அதுவும் குறிப்பாக kanimozhi mp அவங்களுக்கு விழுந்துடவே கூடாது. ஆமாம், இதில் நான் உறுதியாக இருக்கேன். நன்றி. மறந்துடாதீங்க, ஷேர் பண்ணிருங்க.